இன்று அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பின் பேரில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்த்து அந்த ஆர்ப்பாட்டம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சொத்து வரி உயர்வு என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் தான் முதன் முதலில் கொண்டு உயர்த்தப்பட்டது என்பதை அவருக்கு இந்த நேரத்தில் நினைவூட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். 2018ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்களுக்கான சொத்து வரியை தமிழ்நாடு முழுவதும் 50 முதல் 100% வரை உயர்த்தினார்கள். அதில் 15 மாநகராட்சிகள், 121 நகராட்சிகள், 528 பேரூராட்சிகளில் சொத்து வரி 1/4/2018 முதல் அமல்படுத்தப்பட்டது. அதற்கு அப்போதே கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. இருந்தாலும் அவர்கள் உயர்த்திய அந்த சொத்து வரியை வசூலித்தார்கள். அந்த நேரத்தில் தான் குறிப்பிட்ட காலத்திற்குள் உள்ளாட்சி தேர்தலை அவர்கள் நடத்தாமல் இருக்கிறார்கள் என்று நீதிமன்றம் அவர்களுக்கு குட்டு வைத்தது. அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலை நடத்தினார்கள். அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் வந்தபோதுதான் 2019ஆம் ஆண்டு அந்த சொத்து வரி உயர்வை திரும்ப பெறுவதாக அறிவித்தார்கள். ஆனால் அதே பிறகு 2019 உள்ளாட்சி தேர்தல் அதிமுக தோல்வியடைந்த பிறகு நவம்பரிலே பேட்டியளித்த அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சொத்து வரி உயர்வு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது என்றுதான் சொல்லியிருக்கிறார். எனவே அவர்கள் எடுத்த அந்த நடவடிக்கை, இன்னும் சொல்லப்போனால் ஒன்றிய அரசு நிதிக்குழுவிற்கு வழங்கிய அறிவுரைப்படி நிதிக்குழுவானது இந்த சொத்து வரி உயர்வை ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தல்கள் முடிவுற்று அந்த நிர்வாகத்திற்கு வருகின்ற பொழுது அவர்கள் அதற்காக செலவு செய்கின்ற தொகைக்கு ஈடாக ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய அந்த நிதிக்கு பெறுவதற்காக ஒன்றிய அரசு சொல்கின்ற நிதிக்குழு சொல்கின்ற அந்த சொத்து வரி உயர்வு என்பது தவிர்க்க முடியாது என்பதுதான் அன்றைக்கு அதிமுக சொன்னது. அதே போன்றுதான் மின்கட்டண உயர்வு என்று பதற்றமடைகிறார்கள். உதய மின் திட்டத்திலே தமிழகத்தை இணைத்து அதன் மூலமாக மின்கட்ட உயர்வுக்கு அன்றைக்கு அடித்தளமிட்டவர்கள் அவர்கள்தான், அதற்கான கையெழுத்தை போட்டவர்கள் அவர்கள்தான். என்ன சொல்லப்போனால் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபொழுது எதையெல்லாம் அவர் செய்யாமல் அவர் தவிர்த்தாரோ அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்த பிறகு செய்தார். அவருக்கு முன்பாக இடைப்பட்ட காலத்திலே ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தபொழுது அவர் செய்தார். இப்படி அவர்கள் எதையெல்லாம் துவங்கி வைத்து நடைமுறையில் வைத்திருந்து விட்டு சென்றார்களோ அதை இன்றைக்கு புதிதாக எதிர்ப்பது போல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவுக்கு உள்ளாக பல்வேறு கலகங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேலுமணி புதிய உத்தியை கையாள்கிறார், ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷாவை சந்திக்கிறார் என்பது போன்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்ற சூழலில் தன்னுடைய கட்சியை தக்க வைப்பதற்காக அவர் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சிகளுக்கு அரசை தேவையில்லாமல் குற்றம் சொல்வதும், அவருடைய காலத்தில் துவக்கி வைத்தவற்றையெல்லாம் இப்பொழுது ஏதோ புதிதாக நடப்பது போல குற்றம் சாட்டுவதுமாக இந்த போராட்டங்கள் அமைந்திருக்கிறது. அந்த போராட்டங்கள் எப்படி நடைபெற்றிருக்கிறது என்பது பொதுமக்களும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், உங்கள் காலத்தில் துவக்கி வைத்ததை இன்றைக்கு ஏதோ புதிதாக வந்தது போல் மக்களை திசை திருப்புவதற்கு முயற்சிக்க வேண்டாம். மக்கள் அத்தனையும் அறிவார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் அரசின் தலைவராக முதலமைச்சராக இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற நலத்திட்டங்களுக்கு பொதுமக்கள் அளித்த பாராட்டு சான்றிதழ் தான் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றி. எனவே அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இப்பொழுது ஏதோ புதிதாக பொதுமக்களுக்காக குரல் கொடுப்பது போல வருவதை எடப்பாடி பழனிசாமி முதலில் தன்னுடைய முதுகை திரும்பி பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த விமான சாகச நிகழ்விலே ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்தும் அவர் கண்ணீர் சிந்தியிருக்கிறார். அவர் அந்த விமான சாகசத்தின் போது நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் யார் என்பதை அறிவாரா என்பதை முதலிலே அறிவிக்க வேண்டும். ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற விமானப்படை அறிவித்து அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. எனவே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடைய அவர்கள் மீது கருத்து தெரிவிப்பதை தவிர்த்து அவர் ஏதோ மாநில அரசு இந்த நிகழ்ச்சியை நடத்தியது போல் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் அவர் எந்த எண்ணத்தோடு இருக்கிறார் என்பதற்குத்தான் இது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சாகச நிகழ்வுகளும் மக்கள் வெயிலால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் எல்லோரும் அறிந்தது. கூட்ட நெரிசலால் ஏதோ உயிரிழப்பு ஏற்பட்டதை போல அவர் புதிதாக யாருக்கும் தெரியாத ஒரு செய்தியை புதிதாக கதை கட்டி சொல்ல முனைகிறார். மக்கள் மீது எவ்வளோ அன்பை செலுத்துகிறவர் என்பது தூத்துக்குடியில் அவருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவம் எல்லோருக்கும் தெரியும், யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த ஸ்டாலின் என்ற மாணவி முதற்கொண்டு அத்தகைய உயிர்களையும் துள்ள துடிக்க துப்பாக்கியால் சுட்டு கொன்ற அரசு எடப்பாடி தலைமையில் இருந்த அரசு. இன்றைக்கு அதையெல்லாம் மறைத்து கொண்டு ஏதோ மக்கள் மீது மிகுந்த அபிமானம் கொண்டது போல அவர் இந்த போராட்டங்களை அறிவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது. எனவே நாங்கள் அவருக்கு சொல்லிக்கொள்வது, இந்த அரசு தொடர்ந்து எடுத்து வருகின்ற மக்கள் நல செயல்பாட்டிற்கு விரோதமாக ஏதோ மக்கள் ஏதோ கொந்தளிப்பதாக அவரே ஒரு கற்பனையில் மூழ்கிக்கொண்டு செயல்படுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அமைச்சரவை கூட்டம் முடிவுற்ற பிறகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி தமிழ்நாட்டில் புதிதாக எத்தனை தொழில்கள் துவங்க இருக்கிறது, எத்தனை தொழிற்சாலைகள் வர இருக்கின்றன, அதன் மூலம் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிறது இருக்கிறது என்பதெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழகம் அந்த $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு சென்றிருக்க நேரத்தில் ஒத்துழைப்பதற்கு மனமில்லாவிட்டாலும் இந்த பொய்யான புகார்களை சொல்லிக்கொண்டு போராட்டம் நடத்துவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது வந்து
சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வுக்கெல்லாம் நிதி பற்றாக்குறை தான் காரணமா இல்லை என்ன காரணம்? தொடர்ந்து மத்திய அரசு தான் நம்ம வந்து மத்திய அரசு உத்தரவின் பேர்ல தான் நம்ம வந்து.
அதாவது ஒன்றிய அரசு நமக்கு வழங்க வேண்டிய நிதியை எப்படி வழங்குகிறது என்பது நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இங்கிருந்து வசூலிக்கப்படுகின்ற நிதியில் நமக்கு முறையாக வழங்கப்பட வேண்டிய பங்கு தொகை வரவில்லை என்பது எல்லோரும் அறிந்தது. ஒவ்வொரு துறைக்கும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதிக்கு அவர்கள் சில நிபந்தனைகளை விதித்த போது அதை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டவர்கள் அதிமுக ஆட்சியினர் தான். அதை ஒட்டி தான் இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அந்த செய்தியாளர்கள் சந்திப்போட முக்கியமான நோக்கம்
அதிமுக நடத்திய அந்த போராட்டம் ஒரு தேவையில்லாத போராட்டம், அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்பதுதான்.
இப்போ தீபாவளி வரதை முன்னிட்டு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை போக்குவரத்து துறை எடுக்க போறீங்க?
அது விரைவில் 15ஆம் தேதி வாக்கில் அனைத்து துறைகளுடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் எவ்வளோ வாகனங்கள் இயக்கப்படும் என்பதை முடிவெடுத்து அறிவிக்கப்படும்.
சார், தூத்துக்குடி துப்பாக்கி சூட வந்து யாருமே மறக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல அவங்க சொல்ற குற்றச்சாட்டு நம்மளே நேரடியா கண்ணால பார்த்தோம். போதுமான அளவு வசதிகள் வந்து பொதுமக்களுக்கு செஞ்சு தரவே கிடையாது. இதை திரும்ப திரும்ப ஏன் வந்து திமுக தரப்புல நியாயப்படுத்திட்டே இருக்காங்க
அதாவது என்ன மாதிரி வசதிகள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சார்? போற வர இடத்துல எல்லாம் வந்து மயக்க அடிச்சு விழுந்தாங்க. இப்போ ஒரு நிர்வாகிகள் வீட்லயோ ஒரு அமைச்சர்கள் வீட்லயோ துன்பப்பட்ட எந்த அளவுக்கு உடனடி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம், அதே மாதிரி தான் மக்களுக்கு செஞ்சிருக்கணும். இதை செய்ய தவறியது அரசு தானே சார்?
அரசு அந்த சாலை முழுவதும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நிறுத்தி வைத்திருப்பதை எல்லோரும் பார்த்தார்கள். நீங்கள் ஊடகங்கள் எடுத்த காட்சியெல்லாம் பார்த்துக்கலாம், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நின்றது. அந்த கடற்கரை சாலையில் தான் கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை இருக்கிறது. இன்னும் 1 கிலோமீட்டர் தள்ளி வந்தால் ஓமாந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்கிறது. இதெல்லாமே சிறப்பு மருத்துவ முகாம்கள் குழுக்களும் அங்கே நிறுத்தப்பட்டிருந்தார்கள். தேவையான அளவிற்கு மருத்துவ வசதி இருந்தது. அன்றைக்கு ஏற்பட்ட சுற்றுச்சூழல் அந்த காரணமாக வெப்பநிலை அதிகரித்திருக்கின்ற சூழலில் அவர்கள் மக்களுடைய உடலிலே அந்த வெப்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெப்ப பாதிப்பில் தான் 5 பேரும் இறந்து போனார்கள் என்பது தெள்ள தெளிவான உண்மை. வெப்ப பாதிப்பிற்கு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அரசை பொறுத்தவரை அந்த வருகின்றவர்களுக்கு பாதுகாப்பிற்கு தேவையான மருத்துவ ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள்.
இப்போ அந்த மத்திய அரசுடைய விமானப்படை வந்து ஏன்னா அவங்க டைமிங் மாற்றிக்கலாம். இப்போ தெரியும் சென்னையை பொறுத்த வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தெரியுது.
ஏன் வந்து அவங்க காலையில் வைக்கல? அது ஏன் நம்ம தமிழக அரசு சொல்லலையா அவங்க கிட்ட?
நம்ம இதை சொல்ல முடியாது. இது அவங்க எடுக்கிற முடிவு, அவங்க நடத்துகின்ற நிகழ்ச்சி. கடந்த ஆண்டு நடந்த நிகழ்ச்சி காலை நேரத்தில் நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஆண்டு சண்டிகரிலே மாலை நேரத்தில் நடத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியை மாலை 5லிருந்து 4லிருந்து 6 நடத்தியிருக்கலாம், காலை 7லிருந்து 9 நடத்தியிருக்கலாம். இப்பொழுது இருக்கின்ற வெயில் சூழலை கண்காணிக்கின்ற துறையும் அவர்களிடத்திலே தான், ஒன்றிய அரசிடத்தில் தான் இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன்பாக அவர்கள் தீர ஆலோசித்து அறிவித்திருக்க வேண்டும். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான ஒத்துழைப்பை தான் நாம் வழங்க முடியும் ஒழிய அவர்களுக்கு நாம் டிக்டேட் செய்ய முடியாது.
ஏன்னா 21 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாலை தான் நடத்திருக்காங்க. அப்போ இதை நீங்கள் வலியுறுத்திருக்கலாம்ல தமிழக அரசு.
அதை தான் சொல்கிறேன், நம்ம அதை டிக்டேட் பண்ண முடியாது. ஒன்றிய அரசு சம்மந்தப்பட்டது விமானம்.
இல்லை, இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறது அவங்க உங்கள் மேலே தான் வைக்கிறாங்க.
அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. நிகழ்ச்சிக்கு தேவையான என்ன ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமோ அதற்காக கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. எல்லா துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி தான். குற்றச்சாட்டு விமானத்துறை துறை வைக்கல, சுற்றி இருக்கின்ற
இல்லைண்ணா, மத்திய அரசுடைய சார்ந்த கட்சியும் சரி, அதான் சொல்கிறேன், அரசியல் ஆக்குறாங்க.
அரசியல் ரீதியாக அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்க முனைகிறார்கள். உண்மை என்ன என்பதை நாம் தெளிவாகத்தான் மக்களிடத்தில் சொல்லணும்.
அந்த நேரம் அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதும் மக்கள் உரிய நேரத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேற முடியாததுனால தான் அந்த பிரச்சனைகள் இருந்ததாக கூறப்படுது. அதற்கு நம்ம வந்து காவல்துறையை வந்து அதிகரித்து அவங்கள கைட் பண்றதுக்கான சரியான வழிமுறை காட்டியிருக்கலாம், அதை தவிர்த்துருக்கலாம்.
அந்த நேரத்தில் நானும் அந்த போக்குவரத்தில் நெரிசலில் தான் வந்தேன். எல்லா இடத்துலையும் காவலர்கள் இருந்தார்கள். நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி பழைய வண்ணாரப்பேட்டை அருகில் இருந்து கலந்து கொண்டு வரும்போது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட நான் 3/4 மணி நேரம் வாகனத்தில் காத்திருக்க வேண்டிய சூழல் இருந்தது. நானே கொஞ்சம் தூரம் இறங்கி நடந்து ஒரு ஆட்டோ பிடித்து இன்னொரு நிகழ்ச்சிக்கு சிவானந்தம் சாலைக்கு தான் வந்தேன். எல்லா இடங்களிலும் மக்கள் சாறை சாறையாக நடந்து வந்தார்கள். எல்லா கார்களும் ரோட்டில் தான் நிற்கிது, பேருந்துகளும் தேங்கி தான் நிற்கிது. போலீஸ் எல்லா ஜங்ஷன்லேயும் நின்று ரெகுலேட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நகர முடியாத அளவிற்கு மக்கள் வந்து நடந்தே வந்தார்கள், குடும்ப குடும்பமாக நடந்து வந்தார்கள். நானே இதை நேரடியாக பார்த்தேன். அனைவரும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டு வரும் வரை இந்த பிரச்சனை இல்லை, போகும்போது தான். ஏன்னா வரும்போது காலையிலேருந்தே அவர்கள் வர துவங்கி விட்டார்கள். போகும்போது ஒரு நேரத்தில் கிளம்புகின்ற பொழுது அவர்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்து சென்று சேர முடியவில்லை. இதற்கு தேவையான அளவிற்கு குடிநீரை எடுத்து வருவதற்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டு நிறைய பேர் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த வெப்ப சூழல் என்பது யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழலாக அமைந்தது.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து தான் பண்ணோம்னு சொல்றீங்க. ஆனா நிறைய டிபார்ட்மெண்ட் இதுல வந்து முறையான எந்த விதமான அடிப்படை வசதிகள் கூட பண்ணல. கழிப்பிட வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. அந்த அவ்வளவு பெரிய மெரினால 2-3 டேங்க் மட்டும் தான் இருக்கு. வாட்டர் பாட்டில் எங்கேயுமே கிடையாது, கடைகளே கிடையாது. நீங்க தண்ணி எடுத்துட்டு வந்தவங்க ஒரு பாட்டில் தான் எடுத்துட்டு வரலாம், 2 பாட்டில் எடுத்துட்டு வரலாம். கடையில வாங்கி தான் வரணும்.
அதாவது 15 லட்சம் பேர் கூடும்போது 15 லட்சம் பேருக்கும் அரசாங்கமே குடிநீர் கொடுப்பது என்பது சாத்தியமில்லாதது.
இல்ல ஒரு எதிர்பாராத
எடுத்து வர முடியாதவர்களுக்கு வழங்கலாம். எவ்வளோ கார் வந்தது நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த கார்களில் வந்தவர்கள் தாங்களே எடுத்துகிட்டு வரக்கூடியவர்கள் தான், சாதாரண மக்கள் அல்ல, அவர்கள் விவரம் தெரிந்தவர்கள் தான். ஆனால் எடுத்து வந்தவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள், எடுத்து வர முடியாதவர்கள் தயங்கியிருக்கிறார்கள். 15 லட்சம் பேர் கூடியதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 80-90 பேர். அந்த உயிரிழந்தவர்கள் 5 பேரும் மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பாகத்தான் உயிரிழந்தார்கள். மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை அளிக்கலை, முறையான சிகிச்சை இல்லை என்ற பிரச்சனையும் இல்லை.
எனவே திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சி வருவதற்கு எல்லா ஏற்பாடும் செய்திருந்தாலும் இவ்வளோ அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவிற்கான சலுகை வசதிகளை செய்ய முடியும். ஒரு அளவுக்கு தாண்டி வசதிகளை செய்ய வேண்டும் என்பது வருகிறவர்களும் அவர்களுக்கு தேவையானவற்றை எடுத்து வர வேண்டிய சூழல் தான்.
போலீஸ் பாதுகாப்பு உரிய அளவில் போடப்படலங்கிறாங்க. அரசு விழாக்கள் மற்ற நிகழ்ச்சிகள்லாம் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. ஆனால் அன்றைய நிகழ்ச்சிகள்ல மொத்தமே 8,000 போலீசார் தான் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. 15 லட்சம் பேருக்கு இந்த போலீஸ்
நம்ம வந்து நம்ம அந்த ஸ்ட்ரெச் வந்து உங்களுக்கே தெரியும். அண்ணா நினைவிடத்திலிருந்து துவங்கி கடற்கரை விளக்கு வரைக்கும் தான். அந்த இடத்திற்கு தேவையான போலீஸ் எவ்வளோ பேர், அதற்கான தேவையை கணக்கிட்டு காவல்துறையிலிருந்து அந்த பணிக்கு ஈடுபடுத்தப்பட்டார்கள். அங்கிருந்து வெளியே செல்ல செல்ல மக்கள் வந்து முழுவதும் இது நகரத்தின் டி நகர் வரைக்குமே அந்த தாக்கம் வந்து கடைசியாக ஏற்பட ஆரம்பிக்கிறது. அங்கிருந்த போலீஸார் அங்கே அந்த பணியை பார்த்தார்கள். இங்கிருந்தவங்க தான் 8000 பேர். இந்த 8000 பேரும் முறையாக இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த ஸ்டாம்பேடு இல்லாமல் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதன் மூலமாக உயிரிழப்பு ஏற்படுகிற சூழல் இல்லாமல் தடுக்கப்பட்டது.
எதிர்பாராத நிகழ்வு, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வரணும்.
முதலமைச்சர் அதற்கு வருத்தம் தெரிவித்து தான் அதற்கான இழப்பீடை வழங்கியிருக்கிறார்கள். அந்த உயிரிழந்தவர்களுக்கான வருத்தத்தை தெரிவித்து தான் அந்த நஷ்ட ஈடை வழங்கியிருக்கிறார்கள்.
சார், கூட்டணி கட்சி.
அதாவது இப்போ வட இந்தியாவில்.